அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது பாட்டும் தொகையும் பற்றிய சிறப்பு செய்திகள். ப வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க கருத்திற்குள் செல்லலாம். எட்டு தொகையில் முழுவதும் கிடைக்கும் தொகை நூல்கள். அகம், அகம்னா அகநானூறு, கலித்தொகை, குறுந்தொகை, நற்றிணை. முழுவதுமாக கிடைக்கும் எட்டு தொகை நூல்களில் கலித்தொகை, புறநானூறு நீங்களாக ஏனையவை கடவுள் வாழ்த்தை நானூற்றுக்கும் புறம்பாகவே பெற்றுள்ளன. சிதைவின் ஏர்முக அடிப்படையில் நூல்களின் வரிசை ஐங்குறுநூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பரிபாடல் ஆகியன. அதாவது சிதைவு அப்படின்னாக்கா நூல்கள் சிதைந்து போயிருக்கும் இல்லையா, அந்த அடிப்படையில குறைவான நூல் வந்து சிதைந்து போனது எது அப்படின்னா ஐங்குறுநூறு. ரொம்ப அதிகமான அளவு சிதைந்து போனது எது அப்படின்னு சொல்லி சொன்னா பரிபாடல். சரிங்களா? அதான் ஏறுமுக அடிப்படையில். அடுத்து அகநூல்கள் அதிக சிதைவின்றி இருத்தல் இன்பம். ஐங்குறு நூறும் புறநானூறும் இடையில் இரண்டு இரண்டு பாடல்கள் தொடர்ந்தாற்போல் முழுவதும் காணப்பெறாமை குறிக்கத்தக்கது. பதிற்று பத்தும் பரிபாடலும் முதலும் முடிவும் இன்றி இருத்தல் குறிக்கத்தக்கது. நமக்கே தெரியும், பதிற்று பத்துல வந்து முதல் பத்து இறுதி பத்து கிடைக்கவில்லை, நடுவில் இருக்கின்ற எட்டு பத்து தான் கிடைத்திருக்கின்றன. அதே போன்று பகுதி பரிபாடலையும் பார்த்தோமானால் முதற் பாடலும் இறுதி பாடலும் கிடைக்கவில்லை. பத்து பாட்டு சேரர் பற்றிய பாட்டு எதுவும் இன்மையும் முழு சேரர் இலக்கியமாகிய பதிற்று பத்து முதலும் முடிவும் இழந்திருப்பதும் எண்ணத்தக்கன. சரிங்களா? அடுத்து பதிற்று பத்து பாடல்களின் மற்றொரு தனி சிறப்பு துறையும் வண்ணமும் தூக்கும் பெயரும் பெற்றிருப்பது ஆகும். சரிங்களா? இது பிற்கால கல்வெட்டுக்கு உதவியது என்றும் கூறுவர். பதிற்று பத்து முழு சேரர் மரபு இலக்கியம் என்னும் தனி சிறப்பினை உடையது. ஒரு சேரருக்கு இவ்வளவு என்னும் வரையறை அமைந்த ஒரே சங்க நூல் பதிற்று பத்து மட்டுமே. அதே சமயம் இது குறித்த தனி பதிவு நம்ம பார்த்திருக்கோம். இரண்டு சேர பரம்பரை பற்றி பாடப்படுகின்ற நூல் தான் பதிற்று பத்து இல்லைங்களா? அடுத்து பரிபாடல் பாடல்கள் யாவும் மதுரையை சார்ந்தன. பரிபாடல் தொகையின் தனி சிறப்பு என்ன அப்படின்னாக்கும் பா இயற்றியோர் பெயர்களோடு அப்பாக்களுக்கு இசை அமைத்தோரின் பெயரும் இருத்தல் ஆகும். இருபத்தி இரண்டு பாக்களே உள்ள பரிபாடலும் நூற்றி ஐம்பது பாடல்களே உள்ள கலித்தொகையும் முறையே பரிபாட்டு கலிப்பாட்டு என்னும் பாவகையால் ஆக்கப்பட்டவை. இத்தகைய பாவகையால் இயற்றப்பெற்ற தமிழ் நூல்கள் இப்போது தமிழில் இவையே, அதாவது இலையே. இது வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. பாவகையால் பெயர் பெற்ற நூல்கள் இந்த இரண்டு மட்டும்தானே தவிர வேற எதுவும் தமிழில் கிடையாது.
பரிபாடல் கலித்தொகை நீங்க ஏனையவை அகவற்பாக்கள். அகவற்பாக்கள்னாக்கா ஆசிரியப்பான்னு அர்த்தம்ப்பா. ஏனைய எட்டு தொகை நூல்கள் எண்ணால் பெயர் பெற்றிருக்க கலித்தொகை பரிபாடல் என்னும் இரண்டின் பெயரிலும் எண் இடம் பெறாதது எண்ணத்தக்கது. அப்படித்தானே? அக நானூறு, புற நானூறு, அப்ப எண்ணிக்கையில் பெயர் பெற்றிருக்கின்றன. ஆனால் கலித்தொகையும் பரிபாடலும் எண்ணிக்கையால் பெயர் பெறாமல் பாவகையால் பெயர் பெற்றிருக்கின்றன. கலித்தொகையில் முல்லைக்களி புதுமையானது. ஏறு தழுவுதல், அதாவது அசுரம், கை கிளைக்கண் அடங்கும் என உரையாசிரியர் கருதுவர். ஆனால் ஏறு தழுவுதலை உணர்த்தும் முல்லைக்களி ஐந்திணை இலக்கியமாய் இத்தொகையில் இலங்குவது கருதத்தக்கது. மிக குறைந்த அடிகளை உடைய ஐங்குறு நூறானது குறுந்தொகை என்று பெயர் பெறாத பான்மையும் அகநானூற்றை காட்டிலும் அடிவரையறை நிறைய பெற்றுள்ள கலித்தொகையும் பரிபாடலும் நெடுந்தொகை என்னும் பெயர் பெறாமல் பாவகையால் பெயர் பெற்றிருக்கும் பான்மையும் நோக்கத்தக்கன. சரிங்களா? அப்ப கலித்தொகையும் பரிபாடலும் பார்த்தோம்னாக்கும் அடிவரையறை குறைவாகவோ அதிகமாகவோ பெற்றிருந்தாலும் அவையெல்லாம் பாவகையால் தான் பெயர் பெற்றிருக்கின்றனவே தவிர நெடுந்தொகை அகநானூறு பேர் நெடுந்தொகை, ஏன்னா அடிவரையறை அதிகம், அந்த மாதிரி பெயர் பெற்று, ஆனால் இவை மட்டும் பாவகையால் பெயர் பெற்றிருப்பது நம்ம கவனிக்கணும் அப்படிங்கிறாரு. அடிவகையில் குறுந்தொகையும் நெடுந்தொகையும் மாறு. அதாவது குறுந்தொகை குறைந்த அடியெல்லை உடையது, நெடுந்தொகை ஆஹ் அதிக அடிவரையறை உடையது. குறுந்தொகை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அடி வரையறை எல்லை பார்த்தீங்கன்னாக்கா மூன்று இருக்கின்றது. அது நெடுந்தொகை அதாவது அகநானூறு பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஒன்று. அப்போ அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தோமானால் மாறு அப்படின்னா ரெண்டும் எதிர்க்கு எதிராக இருக்கு. அதே மாதிரி பொருள் வகையால் பார்த்தோமானால் அகநானூறும் புறநானூறும் மாறு. அகநானூறு அகம் பற்றி பேசுவது, புறநானூறு புறம் பற்றி பேசுவது. எனவே மாறு, அதாவது எதிர் நிலையினை உடையன என்று பொருள். குறுந்தொகையினும் குறைந்த அடிகளை உடைய வேறு வேறான ஐந்து புலவர்களால் பதிற்று பத்தாக பாடப்பட்ட ஐநூறு பாடல்களை கொண்டதும் ஆகிய நூல் ஐங்குறு நூறு என பெயர் பெற்ற அழகு அறியத்தக்கது. ஏன்னா பதிற்று பத்துல பத்து பத்து பாடல் தானே இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னால் ஐங்குறு நூறு, அதாவது குறைந்த அடிகளை உடையது, ஐந்து புலவர்களால் பாடப்பெற்றது. அது பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறு பாடல்களை கொண்ட நூல் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து குறுந்தொகை நெடுந்தொகை என்பன காரண பெயர்கள். குறுகலும் பெருகலும் இன்றி அமைந்திருக்கும் பாடல்கள் நற்றிணை என அமைக்கப்பட்டுள்ளன.
அடிவரையிலும் நடுநிலையே நல்ல நிலை போலும். அதாவது குறுந்தொகை மாதிரி சிறிய அளவும் கிடையாது, அதாவது கிடையாது, நெடுந்தொகை மாதிரி பெரிய அளவும் கிடையாது. இடைப்பட்ட நிலையினை உடையினால்தான் அப் அவ்வகை பாடல் நூல் வந்து நற்றிணை என்று கூறப்பட்டது என்கின்றார். நற்றிணையினுடைய இருநூத்தி முப்பத்தி நான்காம் பாடல் இறையனார் அகப்பொருள் இருபத்தி எட்டாம் நூற்பா உரை மேற்கோள் செய்யுளோ அன்றி தொல்காப்பிய பொருளதிகார களவியல் இருபத்தி மூன்றாம் நூற்பாவின் நச்சினார்க்கினியர் உரை மேற்கோளோ என்று ஐயுறுவார்கள். இந்த நற்றினுடைய இது வந்து அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினாகப்பா. இருநூத்தி முப்பத்தி நான்காவது பாடல் பார்த்தோமானால் இறையனார் அகப்பொருளில் இருக்கின்ற ஒரு மேற்கோள் செய்யலா அல்லது தொல்காப்பியத்தினுடைய பொருளதிகாரத்தினுடைய உரையா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருக்கின்றது. இது கேட்பார்கள், எந்த நூலில் இடம்பெற்றிருக்கின்ற பாடல் என்று கேட்பார்கள்ப்பா நற்றிணை. அதில் ஒரு தேர்வுல பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாடலுடைய எண் கொண்டு வினா கேட்டு இருந்தார்கள். அதெல்லாம் பார்த்து கொள்ளுங்கள். எட்டு தொகையில் பதிற்று பத்திலும் புறநானூற்றிலும் பாடப்பட்டோர் காணப்பெறுவர். புறநானூற்றில் பாடப்பட்டோர் மூவேந்தரும் வள்ளல் எழுவரும் குறுநில தலைவர் பலரும் ஆவர். பதிற்று பத்தில் சேரர் மட்டுமே. புரியுதுங்களா? பதிற்று பத்திலும் புறநானூற்றிலும் பாடப்பட்டவர்களை நாம் தெளிவாகவே பார்க்கலாம். அந்த மாதிரி புறநானூற்றில் யார் யார் அப்படின்னாக்கும் மூவேந்தர், வள்ளல்கள் எழுவர், குறுநில தலைவர் பலர், இவங்கெல்லாம் புறநானூற்றில் பாடப்படுகின்றார்கள். பதிற்று பத்துல பார்த்தீங்கன்னாக்கா சேரர்கள் பற்றி மட்டுமே பாடப்பெறுகின்றன. சரிங்களா? அடுத்து எட்டுத்தொகை நூல்களுடைய அடிவரையறை அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால் இது நூலினுடைய பெயர், இந்த பக்கம் சிற்றெல்லை அதாவது சிறிய அளவு, பேரெல்லை, இது வேறுபாடு. வேறுபாடுனாக்க அந்த அடி வரையறைக்கு இடையே இருக்கின்ற அந்த வேறுபாடு தான் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற. இப்ப இப்ப பாருங்களேன், அகநானூறு பதிமூன்று அடிகள் முதல் முப்பத்தி ஒரு அடிகள், அப்ப இடையில பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடிகள் வேறுபாடு. அடுத்து ஐங்குறு நூறுன்னு சொல்லி பார்த்தோமானால் மூன்று அடி சிற்றெல்லை, பேரெல்லை ஐந்து, இரண்டு அடிகள் வேறுபாடு. கலித்தொகையில் பார்த்தோமானால் பதினோரு அடிகள் குறைவானது, எண்பது அடிகள் அதிகமானது. அந்த பதினோரு அடி குறைவானது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் பாலையினுடைய அதாவது பாலை களின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஏன்னா ஐவகை கலித்தொகை பாடல் தானே அது, அதனால பாலை கலித்தொகையினுடைய பாடல் வந்து பதினோரு அடி. அடுத்தது எண்பது அடி பேரெல்லை அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது எதுல அப்படின்னாக்கும் முல்லை கலித்தொகையில் காணப்படுகின்றது, அதாவது முல்லை கலியில் காணப்படுகின்ற பாடல். அப்ப இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட வேறுபாடு எவ்வளோன்னா அறுபத்தொன்பது. குறுந்தொகை சிற்றெல்லை நான்கு, பேரெல்லை எட்டு, ஆக வேறுபாடு நான்கு. நற்றிணையில் ஒன்பது குறைந்தது, அதிகம் பனிரெண்டு அடி, எனவே மூன்று வேறுபாடு. அடுத்து பதினெட்டு பத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எட்டு அடிகளை கொண்டு காணப்படுகிற குறைந்த அளவு. எந்த பாடல் அப்படின்னாக்கா நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி ஆறாம் பாடல் மிக முக்கியமான வினாங்கப்பா, பார்த்து கொள்ளுங்கள். இதுவும் இதே மாதிரி தான் தேர்வில் அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினா. சரிங்களா? பேரெல்லை அப்படின்னாக்கா ஐம்பத்தி ஏழு அடிகள், அதாவது தொண்ணூறாவது பாடல். அப்ப இந்த இரண்டுக்கும் இந்த எட்டுக்கும் ஐம்பத்தி ஏழுக்கும் இடையில எவ்வளவு வேறுபாடு? நாற்பத்தி ஒன்பது.
அடுத்து பரிபாடல் முப்பத்தி இரண்டு அடி குறைவான அடி, அது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வேள் பற்றிய பாடல், செவ்வேள்னாக்கும் முருகன் பற்றிய பாடல். அடுத்து பேரெல்லை அப்படின்னாக்கும் நூற்றி நாற்பது அடிகள், அது பார்த்தீங்கன்னாக்கும் வைகை பற்றிய பாடல். அப்போ முப்பத்தி ரெண்டுக்கும் நூற்றி நாற்பதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா நூற்றி எட்டு அடிகள் வித்தியாசம். அடுத்ததாக புறநானூறு சிற்றெல்லை நான்கு, பேரெல்லை நாற்பது, ஆக மொத்த வித்தியாசம் முப்பத்து ஆறு. இதுல பார்த்தீங்கன்னாக்கும் இந்த அடி குறை வரையறை அந்த அடிப்படையில முதல் நூல், அதாவது குறைவான அடி கொண்ட நூல் எது, மிக அதிகமான நூல் கொண்ட வகை எது அப்படின்ற அடிப்படையில இந்த எண்களை கொடுத்திருக்கின்றார்ப்ப ஆசிரியர். முதலாவதாக ஐங்குறுநூறு, இரண்டாவதாக நற்றிணை, அடுத்து மூன்றாவதாக பார்த்தோமானால் குறுந்தொகை, அடுத்து அகநானூறு, அடுத்து புறநானூறு, அடுத்து பதிற்று பத்து, கலித்தொகை, இறுதியாக பார்த்தோமானால் பரிபாடல். சரிங்களா? அடி வரையறை அடிப்படையில அந்த வரிசை என்ப அடி வரையறை அடிப்படையில் ஐங்குறு நூற்றை அடுத்து குறுந்தொகையும் அதை அடுத்து நற்றிணையும் அதை அடுத்து அகநானூறும் அமைவதை காண்க. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னாக்க எல்லாமே அகநூல்கள் இல்லைங்களா? அதே போன்று கலித்தொகையில் குறைந்த அடிகளை உடைய பாட்டு அந்த நூலில் மிகுதியான பாடல்களை பெற்றுள்ள பாலை பகுதியையும், மிகுந்த அடிகளை உடைய பாட்டு குறைந்த பாடல்களை பெற்றுள்ள முல்லை பகுதியையும் சார்ந்ததாதல் கருதத்தக்கது. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப நம்ம இங்க பார்த்தோம், கலித்தொகையில வந்து குறைந்த அளவு எடை வந்து எல்லை வந்து ஆஹ் பதினோரு அடி அப்படின்னு, அது வந்து எதுனாக்கும் பாலை கலிகை. ஆனா இதுல பார்த்தீங்கன்னா அதிகமான பாடல் எண்ணிக்கை இருக்கின்றது. அதே மாதிரி எப்படி ஒரு மாறு வருது பாருங்களேன். பேரெல்லை எண்பது அடின்னு சொல்லி சொன்னோம், எந்த களி? முல்லை கலியில. இதுல பாத்தீங்கன்னா குறைந்த அளவு எண்ணிக்கையுடைய பாடல்கள் அமைகின்றன. எவ்வளவு அழகா ஆசிரியர் ஆராய்ந்து கூறுகிறார் பாருங்க. அடுத்து சிற்றெல்லை பேரெல்லை அடிகள் கணக்கீட்டில் ஐங்குறு நூறு தான் குறைந்த அடி வேறுபாடு உடையது. இங்க வித்தியாசம் வித்தியாசம் சொல்லி பார்த்தோம் இல்லையா, அது இரண்டடி வேறுபாடு உடையது. பரிபாடல் மிகுந்த வேறுபாடுகள் உடையது. அடி எண்ணிக்கை வேறுபாட்டு வகையில் ஏறுமுகமாக எட்டுத்தொகை நூல்களின் வரிசை வருமாறு. இதையும் பார்த்துக்கோங்க. இப்ப அந்த வரிசைப்படுத்துக அப்படிங்கிற வினால இந்த வினாவானது அமைகின்றதுங்க. இப்ப இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஆஹ் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு ஆண்டுகள்ல ஒரு ஐந்து ஆறு தேர்வுகள்ல இந்த மாதிரி வரிசைப்படுத்துகள்ல ஏறுமுகமாக கேட்டிருக்காங்கப்பா. சரிங்களா? அதாவது வரிசைப்படுத்துக்க மட்டும் இல்லை, பொதுவான ஒரு மதிப்பெண் தெரிவு விடை இருக்கு இல்லையா, அதுலயும் அந்த மாதிரி வந்திருக்குன்றதுப்பா. அதனால் பார்த்து கொள்ளுங்கள். ஆக அடி அடிப்படையில குறைந்த எல்லையிலிருந்து அதிக அளவு எண்ணிக்கையுடைய பாடல்கள் வரிசை முறை ஐங்குறு நூறு, நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, கலித்தொகை, பரிபாடல். அதுதான் இங்க வந்து நம்ம இந்த இடத்துல வேறுபாடுன்ற பக்கத்துல இங்க கொடுத்திருந்தாரு இல்லையா, இதுதான் அடி வரையறை அடிப்படையில ஏறு வரிசையில கொடுத்திருந்தாருப்பா. சரிங்களா? அடுத்து எட்டு தொகை நூல்களை தொகுத்தாரும் தொகுப்பித்தாரும். தொகுத்தார் அப்படின்னாக்கா அந்த நூல்களை எடுத்து தொகுத்து வைத்தவர். தொகுப்பித்தார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இந்த நூலை நீ தொகுத்து தருவாயாக என்று வேண்டுகோள் விடுப்பவர் அல்லது ஆணையிடுபவர். இதுதான் வேறுபாடு. தொகுத்தார் தொகுப்பித்தார்னா இதான். இப்ப நம்ம வீட்டுல நம்முடைய அம்மா வந்து அந்த பா பால் சொம்பு எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப அம்மா வந்து தொகுப்பித்தவர், நம்ம எடுத்து கொடுக்குறோம், நம்ம வந்து தொகுத்தோர். சரிங்களா? இப்ப அதன்படி அகநானூறு தொகுத்தவர் மதுரை உப்பூரி குடிக்கிழான் மகனாவான் உருத்திர சன்மன். தொகுப்பித்தார் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. ஐங்குறுநூறு புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கண்சேய் மாந்தரன் சேரல் இரும்பறை. கலித்தொகை தொகுத்தவர் நல்லந்துவனார், தொகுப்பித்தவர் தெரியவில்லை. குறுந்தொகை தொகுத்தவர் பூரிக்கோ, தொகுப்பித்தவர் தெரியவில்லை. நற்றிணை தொகுத்தவர் தெரியவில்லை, தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. அடுத்து பதிற்று பத்து தொகுத்தவர் தெரியவில்லை, தொகுப்பித்தவரும் தெரியவில்லை. அதாவது பதிற்று பத்து, பரிபாடல், புறநானூறு ஆகிய மூன்று நூல்களுக்கும் பார்த்தோமானால் தொகுத்தவரும் தொகுப்பித்தவரும் தெரியவில்லை. சரிங்களா? இதுல கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால், இப்பட்டியலால் பழந்தமிழர், அதாவது பழந்தமிழ் அரசர் தமிழ் காக்கும் பணியில் தலை சிறந்திருந்தமை தெளிவாக புலனாகும். தொகுப்பித்தார் அனைவரும் தமிழ் காவலர்கள், தமிழக காவலர்கள். தொகுத்தார் புலவராயும் தொகுப்பித்தார் புரவலராயும் இருத்தல் கருதற்கு அரியது. சரிங்களா? எட்டு தொகையில் நான்கனுக்கு தொகுத்தார் பெயர் தெரியவில்லை, ஐந்தனுக்கு தொகுப்பித்தார் பெயர் தெரியவில்லை. தொகுப்பித்தாருள் இருவருள் பாண்டியர், ஒருவர் சேரர். சரிங்களா? ஆக இவர் பார்த்தீங்கன்னாக்கா இவரும் பாண்டியர், அடுத்து இவரும் பாண்டியர். ஆக ரெண்டு பேரும் தொகுப்பித்தவர்கள் பாண்டியர். ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா சேர பரம்பரையை சார்ந்தவர். மீதி ஐந்து பேர் பார்த்தீங்கன்னாக்கா தொகுப்பித்தவர் யாருன்னு அறிய இயலவில்லை. அதுதான் இங்க கூடுதல் தகவலாக கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப ஆக இந்த பதிவில் பார்த்தோமானால் எட்டு தொகை நூல்களுடைய சிறப்பு தகவல்கள் என்னென்ன, அதன் அடி வரையறை, அதனுடைய ஏறுமுக வரிசை என்னென்ன, அதே சமயம் தொகுத்தவர் தொகுப்பித்தவர் அது பற்றி கூடுதல் தகவல்களையும் நம்ம பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இதே போன்ற புதிய பதிவில் மீண்டும் சந்திப்போம். இந்த பதிவோடு தொடர்புடைய வீடியோக்கள் இணைப்பை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.